வணக்கம், ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜெயஸ்ரீ துரைசாமி. தலைப்புச் செய்திகள். தேசிய பால புரஸ்கார் விருதுகளை பதினேழு குழந்தைகளுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்கி கௌரவித்தார். வீர சிறார் தினம் தேசத்தில் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சுனாமி ஆழி பேரலையின் இருபதாவது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கடலோர மாவட்டங்களில் ஏராளமான மக்கள் இன்று மலரஞ்சலி செலுத்தினர். தமிழக கல்லூரிகளில் மாணவிகளின் பாதுகாப்பிற்கான குழுக்கள் செயல்பாட்டில் உள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு இரண்டு லட்சம் டன் கரும்பு அரவைக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய பால புரஸ்கார் விருதுகளை பதினேழு குழந்தைகளுக்கு இன்று புதுதில்லியில் வழங்கினார். கலை, கலாச்சாரம், துணிச்சல், புத்தாக்கம், அறிவியல், தொழில்நுட்பம், சமூக சேவை, விளையாட்டு, சுற்றுச்சூழல் ஆகிய ஏழு பிரிவுகளில் சிறப்பாக செயல்பட்டமைக்காக இவ்விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், குழந்தைகளின் திறன்களை ஊக்குவிப்பதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படுவது நம் கலாச்சாரத்தின் முக்கிய அம்சமாக திகழ்வதாக எடுத்துரைத்தார். இக்கலாச்சாரம் மேலும் வலுப்படுத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற வீர சிறார் தின நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட வீர சிறார் தினம் தற்போது தேசிய அளவில் பெரும் உத்வேகமாக திகழ்கிறது என்று கூறியுள்ளார். எவ்வித சூழலிலும் எத்தனை இடர்பாடுகள் நேரிட்டாலும் தேச நலனிற்கு முன்னுரிமை அளிப்பதை இத்தினம் வலியுறுத்துவதாக பிரதமர் எடுத்துரைத்தார். நாட்டு நலனிற்காக எந்த செயலும் துணிச்சல் மிகு செயலாக கருதப்படும் என்று கூறிய பிரதமர், இளையோரின் தேச அர்ப்பணிப்பு போற்றுதலுக்கு உரியது என்று குறிப்பிட்டார். பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதுகளை வென்ற குழந்தைகளுடன் பிரதமர் கலந்துரையாடினார். பிரபல மலையாள எழுத்தாளர் எம் டி வாசுதேவன் நாயர் மறைவிற்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஊரக இந்தியாவிற்கு தமது எழுத்து மூலம் எழுச்சியூட்டிய வாசுதேவனின் மறைவு இலக்கிய உலகத்திற்கு ஏற்பட்ட பேரிழப்பு என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமது இரங்கல் செய்தியில் கூறியுள்ளார். மலையாள திரையுலகிலும் இலக்கிய துறையிலும் மிகவும் மரியாதைக்குரியவராக திகழ்ந்த வாசுதேவன் விளிம்பு நிலை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுத்தவர் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். அன்னாரது குடும்பத்தினருக்கு தங்களது ஆழ்ந்த இரங்கலை இரு தலைவர்களும் தெரிவித்துக் கொண்டுள்ளனர். அன்னாரது மறைவை ஒட்டி கேரள மாநிலத்தில் இன்றும் நாளையும் இரண்டு நாள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. சுனாமி ஆழி பேரலையின் இருபதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இதே நாளில் நேரிட்ட சுனாமி ஆழி பேரலையால் நாகை, கன்னியாகுமரி, கடலூர் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் ஏராளமானோர் உயிரிழந்தனர்.
சுனாமியால் உயிரிழந்தவர்களின் நினைவாக தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி சென்னையில் மெழுகுவர்த்தி ஏற்றி இன்று காலை அஞ்சலி செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுனாமியால் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அமைதி பேரணி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சுனாமி நடந்து இன்று இருபதாவது ஆண்டு நினைவு தினம் கன்னியாகுமரி மாவட்ட கடற்கரை கிராமங்களில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி குமரி மாவட்டத்தில் உள்ள கடற்கரை கிராமங்களில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலிகள் நடத்தப்பட்ட பின்னர் கடற்கரை வழியாக பெண்கள் மௌன ஊர்வலமாக வந்து மேலமணக்குடி கடற்கரை கிராமத்தில் உள்ள கல்லறையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். மீனவர்கள் யாரும் இன்று கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டு கடற்கரையில் சுனாமியால் உயிரிழந்தோருக்காக அமைக்கப்பட்ட நினைவு தூணில் ஏராளமான மீனவ குடும்பங்கள் அஞ்சலி செலுத்தினர். நாகை மாவட்டத்தில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள நினைவு ஸ்தூபியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஆகாஷ் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இருபதாம் ஆண்டு சுனாமி நாளினையொட்டி நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள சுனாமி நினைவு ஸ்தூபியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், அரசு துறை அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். இதுபோல பள்ளி குழந்தைகள் மெழுகுவர்த்தி ஏற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து சுனாமி நினைவு ஸ்தூபி முன்பு அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். வேளாங்கண்ணியில் உள்ள நினைவு ஸ்தூபியில் சர்வமத பிரார்த்தனை நடத்தப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இறந்தவர்களின் நினைவாக பலரும் படையல்கள் வைத்து திதி செலுத்தினர். மாவட்டத்தில் இன்று மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி, பூம்புகார், திருமுல்லைவாசல், பழையாறு, வானகிரி உள்ளிட்ட பகுதிகளில் சுனாமியால் உயிர்நீத்த முன்னூற்று பதினொன்பது பேரின் நினைவிடத்தில் பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்தினர். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் நேரிட்ட சுனாமி ஆழிப்பேரலையில் தமிழ்நாட்டின் எட்டாயிரம் பேர் உயிரிழந்ததோடு ஒரு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. மதுரை கள்ளழகர், மருதமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்களில் முழுமையான அன்னதான திட்ட விரிவாக்கத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சார்பிலான பள்ளி, கல்லூரி மாணாக்கருக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தையும் முதலமைச்சர் துவக்கி வைத்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் திரு ஆர் நல்லக்கண்ணுவின் நூறாவது பிறந்த நாளையொட்டி ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு திரு நல்லக்கண்ணுவின் பெயர் சூட்டப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் வருவாய்த்துறை செயலாளராக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி அருணீஷ் சாவ்லா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மருந்தியல் துறை செயலாளராக அமித் அகர்வால், உயர்கல்வித்துறை செயலாளராக வினித் ஜோஷி, தேசிய உற்பத்திக் குழு தலைமை இயக்குநராக நீரஜா சேகர் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ஜவுளி, ஊழியர் பயிற்சித்துறை, தேசிய சிறுபான்மையினர் ஆணைய பிரிவுகளுக்கும் புதிய செயலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டின் அனைத்து கல்லூரிகளிலும் மாணவிகளின் பாதுகாப்பிற்காக குழுக்கள் செயல்பாட்டில் உள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் விரைந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு குற்றவாளிகளுக்கு சட்டப்பூர்வ தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்த விவகாரத்தில் சில மணி நேரங்களிலேயே சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை கண்டித்து பிஜேபி, அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சிகள் பல்கலைக்கழக வளாகத்தை முற்றுகையிட்டு இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக குறிப்பிட்டார்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அனைத்து உட்கோட்டங்களிலும் ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையம் என்ற வகையில் தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஒரு அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், பன்னிரண்டு ஆட்கடத்தல் தடுப்பு பிரிவுகள், ஏழு புலன் விசாரணை பிரிவுகள், நாற்பத்தி மூன்று குழந்தை தடுப்பு பிரிவுகள் மற்றும் முப்பத்தி ஒன்பது சிறப்பு இளஞ்சிறார் காவல் பிரிவுகள் செயல்பட்டு வருகின்றன. எனவே எல்லாமே பெண்களுக்கு உதவுகின்ற வகையிலேதான் இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தான் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் நடப்பாண்டு கரும்பு அரவை பருவத்தில் தினசரி இரண்டாயிரத்து எண்ணூறு டன் கரும்புகள் அரவைக்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் சர்க்கரை ஆலையில் நடப்பாண்டிற்கான அரவை பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், இரண்டு லட்சம் டன் கரும்புகள் அரவை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு விரைவில் அதனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூரில் ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய நியாய விலைக் கடையை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், அண்மையில் மழையால் சேதமடைந்த நீர்நிலைகளை சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். தமிழ்நாட்டில் ஊரகப் பகுதிகளில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே ஆர் பெரியகருப்பன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஊராட்சியில் முப்பத்து ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மகளிர் சுய உதவிக்குழு கட்டடத்தை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், மகளிர் வாழ்வாதாரம் உயர்ந்தால் கிராமங்களின் வளர்ச்சி உயரும் என்ற அடிப்படையில் கிராமப் பகுதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். செங்கல்பட்டு மாவட்டம் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் ஏராளமான வெளிநாட்டு பறவைகளின் வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் அங்கு குழுமியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் தற்போது நீர்க்காகம், நாரை, நீர்க்கோழி, கூழைக்கடான், சாம்பல் நாரை, அரிவாள் மூக்கன் உள்ளிட்ட இருபத்தி ஆறு வகையான பறவைகள் மொத்தம் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவைகளும் வந்துள்ளது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து பறவைகளை பார்த்து ரசிக்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று காலை அதே பகுதியில் வலுவிழந்தது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக இன்றும் நாளையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் மொடச்சூர் அருள்மிகு தாந்தோன்றியம்மன் திருக்கோவிலில் இன்று நடைபெற்ற குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். மெல்பர்னில் இந்தியாவிற்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் கோப்பை நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாளான இன்று ஆஸ்திரேலியா தனது முதல் இன்னிங்ஸில் ஆட்ட நேர இறுதியில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினோரு ரன் எடுத்திருந்தது.
பும்ரா மூன்று விக்கெட்டுகளையும் ஜடேஜா, ஆகாஷ்தீப், வாஷிங்டன் சுந்தர் தலா ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய பால புரஸ்கார் விருதுகளை பதினேழு குழந்தைகளுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று புதுதில்லியில் வழங்கி கௌரவித்தார். வீர சிறார் தினம் தேசத்தில் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சுனாமி ஆழிப்பேரலையின் இருபதாவது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி கடலோர மாவட்டங்களில் ஏராளமான மக்கள் இன்று மலரஞ்சலி செலுத்தினர். தமிழக கல்லூரிகளில் மாணவிகளின் பாதுகாப்பிற்கான குழுக்கள் செயல்பாட்டில் உள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பாண்டு இரண்டு லட்சம் டன் கரும்பு அரவைக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் கூறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.